திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பண்டிகை காலங்களிலே நாம் வந்து நிற்கின்றோம். எவ்வளோ பெரிதான பாக்கியம் இந்த வருடத்தை நாம் வெற்றிகரமாய் கடந்து வரவும் ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுகிற பெரிய பாக்கியமும் நமக்கு உண்டாயிருக்கிறது. நமக்கு இதுதான் சந்தோஷமான ஒரு காலம். ஏனென்றால் இந்த பண்டிகையின் மூலமாக, because of this Christmas, we are able to reach so many people. நிறைய பேரை நாம் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு நாம் பரிசுகளை வழங்குவதின் மூலமாக, நல்ல விருந்தை வழங்குவதின் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு எடுத்து செல்ல ஒரு வாசல் உண்டாயிருக்கிறது. இதற்காக எனக்கு நீங்கள் சேலை கொடுக்கிறீர்கள், வேட்டி சட்டை வழங்குகிறீர்கள் என்று கேட்டால் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார். வானாதி வானவர், இந்த உலகத்தை படைத்த ராஜா இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். எனவே அதை நாம் கொண்டாடும்படியாய்த்தான் இந்த பரிசுகளை உங்களுக்கு வழங்குகிறோம் என்று சொல்கிற பொழுது அவர்கள் ஓ அப்படியா என்று சொல்லி, ஆண்டவர் எங்களையும் என்னையும் தேடி வந்தாரா என்று அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். அதன் மூலமாய் கிறிஸ்துவை அவர்கள் அறிவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகிறது. நாம் மிகவும் எதிர்பார்த்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ஆசிரியத்தில் வந்திருக்கிறது. வருகிற சனிக்கிழமை காலை 10 மணிக்கு நாசரேத் தேவனுடைய மாளிகையில வைத்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நடைபெறும். பிரியத்துக்குரியவர்களே, ஏராளமான ஜனங்கள் அங்கே பங்கு பெறுகிறார்கள். கர்த்தர் சித்தமானால் அங்கே வருகிற ஏழை பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு நாம் சேலைகளை வழங்குகிறோம் ஊழியத்தின் சார்பாக, உங்களின் சார்பாக. அது மாத்திரமல்ல, ஆண்களுக்கு நாம் பேண்ட் ஷர்ட் மற்றும் வேட்டிகளை வழங்குகிறோம். அவர்களுக்கு அந்த பரிசுகளை நாம் வருடத்துக்கு ஒரு விசையாவது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் மிகவும் பிரயாசப்படுகிறோம். நிறைய பேரும் பெரிய மனதோடு நீங்கள் சேலைகளை அனுப்பியிருக்கிறீங்க, ஒரு சிலர் பேண்ட் ஷர்ட் அனுப்பியிருக்கிறீங்க. இன்னும் நிறைய நமக்கு தேவைகள் இருக்கிறது. விரும்பினால் உங்கள் குடும்பத்தின் சார்பாக இப்படியாக பேண்ட் ஷர்ட்டுகளையும் சேலைகளையும் வழங்கலாம் என்கிற நல்ல செய்திகளை உங்களுக்கு நாம் அறிவிக்க விரும்புகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நாம் இந்த நாட்களிலே அந்த வருகிற ஜனங்களுக்கு மட்டன் விருந்து அளிக்க வேண்டும் என்று அதிகமாக பிரயாசப்படுகிறோம். 1 கிலோ மட்டன் எவ்வளவு விலை என்று உங்களுக்கு தெரியும். எனவே உங்களிடத்தில் நான் வந்து நிற்கின்றேன். நிறைய பேர் கிராமங்களில் நம்முடைய நிகழ்ச்சிகளை தினந்தோறும் பார்க்குறீங்க. உங்கள் வீடுகளிலே நீங்கள் ஆட்டுக்கடாக்களை வளர்ப்பீர்கள் என்றால் அதை இந்த கிறிஸ்துமஸ் விருந்திற்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அந்த பண்டிகைக்கு முதல் நாள், அதாவது வருகிற வெள்ளிக்கிழமை உங்கள் வீடுகளுக்கே வந்து நீங்கள் அழைத்தால் நாங்கள் அதை கலெக்ட் பண்ணிட்டு போவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏராளமான பணங்கள் இதற்காக தேவை. இதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நம்முடைய முதியோர் இல்லம், ஆவிக்குரிய முதியோர் இல்லம் அடைக்கலான் குருவி, அதுவும் அந்த தேவனுடைய மாளிகைக்குள்ளாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். எப்படி இதை கர்த்தர் ஆரம்பித்தார், கொண்டு வந்தார் என்பது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நீண்டகால கனவு முதியவர்களை பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் முதியவர்கள் குழந்தைகளை போன்றவர்கள். அந்த பருவம் என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரும். அப்பொழுது அவர்களை கண்மணியை போல பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய ஜெபத்தில் பங்கேற்க வேண்டும். அதே போல அவர்களுக்கு தினந்தோறும் நல்ல செய்திகளை கேட்க வேண்டும். ஒரு காலம் வரும்பொழுது அவர்களுக்கு கடவுளை அதிகமாய் தேட வேண்டும். என்னை இறுதி காலம் கடவுளை தேடுவதிலேயே செல்ல வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். எனவே தான் நாம் தினந்தோறும் அவர்களுக்கு ஊழியக்காரர்களை வரவழைத்து ஜெபங்களை நாம் நடத்தி வருகிறோம். 3 வேளை ஜெபங்கள் அங்கே நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் அவர்களுக்கு பல கொடுமைகளை சந்தித்த பிறகுதான் அவர்கள் அந்த முதியோர் இல்லத்துக்கு வராங்க. அங்கே இருக்கிற ஒரு தாயார் பல வருடங்களாக வீட்டு மெத்தையிலேயே இருந்தார்கள். கீழே 5 வருஷங்களுக்கு கீழே வந்ததே கிடையாது, ஒத்தையிலேயே மேலே இருந்தாங்க. அப்படியாக அங்கே வருபவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இன்னொரு ஐயா சொன்னாங்க, நான் பல வருடங்களாக ஒரு சின்ன படி வழியாக ஏறி மேலே போய் நான் இருப்பேன். வெஸ்டர்ன் டாய்லெட் கூட எனக்கு கிடையாது. காசு கிடைச்சா யாராவது தந்தால் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்னியாகவே கிடப்பேன் பல வருடங்களாக என்று சொன்னார். இப்பொழுது அவர்களுக்கு இங்கே 3 வேளையும் மிக சிறப்பான உணவுகள் அதிகமாக வழங்கப்படுகின்றன, சுவையாக வழங்கப்படுகின்றன, விதவிதமாக வழங்கப்படுகின்றன. அவர்களுக்கு இப்பொழுது நல்ல உணவு கொடுக்கப்படுவதனால் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. நாமும் கூட எவ்வளவு செலவழிக்க முடியுமோ அவ்வளவு செலவழித்து அவர்களுக்கு எல்லா உணவுகளையும் நாம் வழங்கி வருகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, அவர்களுக்கு நாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்கிறோம். அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கின்றோம். உங்களுடைய வீடுகளிலே உங்களுடைய பெற்றோர்களை கவனிக்க முடியாத நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் இதுதான் சரியான இடம். ஆவிக்குரிய முதியோர் இல்லம். இந்த முதியோர் இல்லத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதுக்காக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் என்பதையும் சந்தோஷமாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நிறைய இடங்கள் இருக்குது இந்த முதியோர் இல்லத்தில் சேர்றதுக்கு. விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுதும் கூட நம்முடைய கிறிஸ்துமஸ் செய்திக்குள்ளாக போகலாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். அந்நாட்களிலே உலகம் முழுவதும் குடி மதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது. சீரிய நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாக இருந்த பொழுது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லாரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள். அப்பொழுது யோசேப்பும் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாக இருந்ததுனாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளோட குடிமதிப்பு எழுதும்படி கலிலேய நாட்டிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேய நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீது ஊருக்கு போனார். பார்த்தீங்களா, அங்கே ஒரு ராஜா ஒரு கட்டளை போடுறார், எல்லாருக்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும், மக்கள் தொகை கணக்கிடப்பட வேண்டும். ஏன்னா அதனால் எல்லாரும் சொந்த சொந்த ஊருக்கு போங்க. இப்போ இந்தியாவில் இருக்கவங்க எத்தனை பேர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் உள்ளவங்க எத்தனை பேர் எங்கெல்லாமும் இருக்கிறாங்க. சின்ன சின்ன கிராமங்களில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கி வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. அதே போல் எத்தனை பேர்கள் படிக்கும் பொழுதே படிப்பை விட்டு விட்டு மும்பைக்கு போய் கடை வச்சாங்க, சென்னையில் போய் அவங்கெல்லாம் குடியேறினாங்க. ஒவ்வொருவரும் பல ஊர்களுக்கு போய் மைக்ரேட் ஆகி குடியேறுவது என்பது தொன்று தொட்டு நடந்து வருகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு சில கிராமங்களில் இன்றைக்கி ஊழியத்துக்கு போனால் ரொம்ப குறையா ஆட்கள் இருப்பாங்க. என்னன்னு சொன்னால் எல்லாரும் மும்பைக்கு போயிட்டாங்க, சென்னைக்கு போயிட்டாங்க, கோயம்புத்தூருக்கு போயிட்டாங்க, அவங்க வருஷத்துக்கு ஒருக்கா பண்டிகைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்தனை ஊர்களுக்கு போனாலும் கிறிஸ்துமஸ்க்காக இன்றைக்கி நாசரேத்தை சார்ந்த அநேகர் ஊருக்கு வந்திருக்கிறாங்க. ஒருவேளை வருஷத்துக்கு ஒருக்கா கன்வென்ஷன் இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் இல்லைன்னா அசனம் அதுக்காக எல்லாரும் வராங்க. ஆனால் இங்கே நாம் காண்கிறோம், திடீரென்று ஒரு கட்டளை வருகிறது, எல்லாரும் சொந்த ஊருக்கு போங்க, குடிமதிப்பு எழுதணும், மக்கள் தொகையை கணக்கிடணும், அது அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ரூல் கொண்டு வருது. உடனே எல்லாரும் அவசர அவசரமாக தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயம் அங்கே ஏற்பட்டது என்று சொல்லி காண்கிறோம். கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடும்போது அதை யாரும் மீற முடியாது. எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் அதற்கு கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். அதனால் சொந்த ஊருக்கு வாங்க.
ஒரே நேரத்தில் யோசேப்பு மாத்திரமல்ல, மரியாள் மாத்திரமல்ல, எத்தனையோ பேர்கள் பல ஊர்களிலிருந்து பல நாடுகளிலிருந்து தங்கள் சொந்த ஊர்களுக்காக படையெடுத்திருப்பார்கள். இந்த நாட்கள் போல ஃப்ளைட்டோ இல்லைன்னா பஸ்ஸோ இல்லைன்னா காரோ இல்லைன்னா லாரியோ ட்ரெயினோ எதுவுமே கிடையாது என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். எல்லோருமே ஒருவேளை நம் கழுதையிலேயோ இல்லாட்டா குதிரையிலேயோ இல்லைன்னா நடத்தியோ அப்படிதான் நம்ம அங்கே பிரயாணப்பட முடியுங்கிற ஒரு நிலைமை அங்கே இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட ராஜா ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அந்த நேரத்தில் தான் யோசேப்பு தன் கர்ப்பவதியான மனைவியை எடுத்துக்கொண்டு, அந்த கர்ப்பவதியான மனைவி என்பவள் ஒரு பாரம், ஒரு லக்கேஜ் மாதிரி தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அதை பொறுமையாக, மிக பொறுமையாக, மிக நிதானமாக கையாள வேண்டும். அந்த மனைவியை அழைத்து கொண்டு அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு போயிட்டு வர்றதுக்கு 2-3 மாதம் ஆகும் நடந்து போகிறதுனால. எல்லா ஜாமான்களையும் எடுத்துக்கொண்டு அவங்க பிரயாணம் செய்வது என்பது அவ்வளவு சிரமமான ஒரு காரியம். அந்த சிரமத்தை தான் யோசேப்பு நமக்காக, இந்த உலகத்திற்காக, ஆண்டவருக்காக எதிர்கொண்டார் என்று சொல்லி நாம் அறிய வேண்டும். கவர்மெண்ட்டுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அங்கே செல்வது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. It's a challenging task, and even then Joseph has undertaken it very boldly. சரி, பரவாயில்ல, அதில் என்ன இருக்குது, நீ ஏறிக்கம்மா, இந்த கழுதையில் ஏறிக்க, நான் ஜாமான்களை இன்னொரு கழுதையில் ஏற்றி வைக்கிறேன், எப்படியாவது நம்ம போயிடுவோம், பெத்லகேம் போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க அந்த நேரத்தில் பல சிரமங்கள் மத்தியில் பிரயாணத்தில் அவர்கள் புறப்பட்டு போனார்கள், பெத்லகேமுக்கு போய் சேர்ந்தார்கள் என்று நாம் காண்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தம்பி தங்கச்சி, அருமையான அம்மா ஐயா, வாழ்வில் சிரமங்கள் இல்லாதபடிக்கு எந்த பிரயாணமும் இல்லை என்பதை இந்த பிரயாணம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. படிக்க எல்லா பிள்ளைகளையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, எல்லா ஸ்கூல்லையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. பெற்றோர்களுக்கு 1000 கனவு, என் பிள்ளை எப்படியாவது டாக்டர் ஆகிவிட மாட்டானா, இன்ஜினியர் ஆகிட மாட்டானா, என் மகன் ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட மாட்டானா, என்னை காப்பாற்ற மாட்டானா என்று எத்தனையோ கனவுகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க எவ்வளவு பாடுபடுகிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நாட்களிலே நாம் கண்ணாலே காண்கின்றோம். ஆனால் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்த பிறகு ஆசிரியர்கள் அதை படி இதை படி என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இதில் ஏன் உனக்கு சரியாக வர மாட்டேங்குது, இதில் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணு, இதில் கூட கொஞ்சம் மார்க் எடு. பல சிரமங்கள் அங்கே உண்டு. அந்த பிரயாணம் எல்கேஜி யூகேஜியில் ஆரம்பித்து அவங்க 12th standard படிக்கிற வரைக்கும், காலேஜ் போகிற வரைக்கும் இதுவும் ஒரு நீண்ட பிரயாணம். குழந்தை பருவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 5th, 10th, 12th, college, UG, PG என்று சொல்லி ஒரு நீண்ட பிரயாணம். எப்படி இவர்கள் எங்கே ஆசிரியத்திலிருந்து பெத்லஹேமுக்கு போனார்களோ அதே போல் அந்த ஸ்கூலில் போகிறதும் ஒரு நீண்ட பிரயாணம். மாணவர்கள் 1000 சிரமங்களை பட்டுதான், 1000 வசவுகளை ஆசிரியர்களிடமிருந்து வாங்கின பிறகுதான், பல அவமானங்களை சந்தித்த பிறகுதான், பல இரவுகள் கண்விழித்து படித்த பிறகுதான், டியூஷன் டியூஷன் ஓடின பிறகுதான் அவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஜாபுக்கு அவங்க போகிறாங்க. அவங்க எதிர்காலம் வந்து செக்யூராக இருக்குது. அவங்க இடையில வந்து எனக்கு இந்த சிரமங்கள் வேண்டாம், நான் படிக்க முடியாது, நான் வந்து டியூஷனுக்கு போக முடியாது, நான் கவனிக்க முடியாது, நான் ஜாலியாக இருப்பேன், நான் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டங்கள் வேண்டாம் என்று சொல்லி சொல்லி விடுவார்கள் என்றால், அப்படி நிறைய பசங்க இருக்கிறாங்க. ஜாலியாக ஊர் சுற்றுறவங்க, கிளாஸுக்கு மட்டம் போடுறவங்க, அவங்களுக்கு பாடத்தில் அக்கறை இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய கதையெல்லாம் என்ன ஆகுதுங்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். எதிர்காலமெல்லாம் பாழாய் போகிறது. தாய் தகப்பனுடைய கனவுகளெல்லாம் வீணாய் போகிறது. பெற்றோர்கள் எவ்வளவு திட்டினாலும், எவ்வளவு அழுதாலும், அவர்களை எவ்வளவு கெஞ்சினாலும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பதே இல்லை. நான் படிக்க மாட்டேன், படிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிரயாணம் பாதியில் நின்று விடுகிறது. அவர்களாலே பெத்லகேமுக்கு போக முடியவில்லை. வாழ்க்கையில் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி காண்கிறோம். எனக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வரும், சின்ன வயசுல எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போதெல்லாம் எங்கள் அம்மா என் மீது வைத்த பாசத்து நிமித்தமாக, மகனை நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், உனக்கு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாம் சரியாயிரும் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நான் வரவே மாட்டேன்னு அடம் பிடிப்பேன். அதுக்கு பிறகு எங்கள் அம்மா எப்படியாவது நீ வாயான்னு சொன்னோன்னா ரெண்டு கண்டிஷன் நான் போடுவேன். என்னையான்னு சொல்லி அம்மா கேட்பாங்க. ஒன்று, எனக்கு இந்த நாக்குக்குள்ளே வச்சு அது எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அந்த டெம்பரேச்சர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவேன். அது எனக்கு கஷ்டமாக இருக்கும், வைக்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது என்னப்பா அப்படின்னு கேட்டால், எனக்கு எந்த காரணத்தை கொண்டு ஊசி போடவே கூடாது, எனக்கு ரொம்ப வலிக்கும், ஊசியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரி அம்மாவும் ஓகேன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போவாங்க. டாக்டர் எனக்கு ரொம்ப மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே டாக்டருக்கு கொண்டு அந்த இது வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெம்பரேச்சர் வைக்கிறதுக்கு பார்க்குற வந்தால் என் மகன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். டாக்டர் ஒரு மாதிரி பார்ப்பார், இப்படி காய்ச்சலாக இருக்குது, இருமலாக இருக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் அதில் சரியாகணும்னு, இல்லை என் மகன் இன்ஜெக்ஷன் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், நான் அப்படி இருப்பேன். டாக்டர் தலையில தலையில் அடிச்சுக்குவார், என்னய்யா இது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்பொழுது அது சரியாக தெரிந்தது, என் நாக்கு கீழாக இதை வைக்கக்கூடாது, டெம்பரேச்சர் வச்சு பார்க்கக்கூடாது, எனக்கு ஊசி போடக்கூடாது, வலிக்கும். அப்போது எனக்கு வந்து அது சரியாக தெரிஞ்சது. ஆனால் இப்போ நினைத்தாலும் வேதனையாக இருக்கிறது. டாக்டருக்கு என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாது, என் தாய்க்கு என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாது. அவ்வளவு அவர்களுக்கு வேதனை கொடுக்கும்படியாக நான் ரெண்டு கண்டிஷன் போட்டு நான் அவர்களை கொடுமைப்படுத்தினேன் என்று சொல்லி நினைக்கிறேன். இப்பொழுது நினைத்து வேதனைப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். நிறைய பேர்கள் இன்றைக்கு எனக்கு ஊசி போட்டு விடக்கூடாது, கஷ்டமாக இருக்கும், எனக்கு இப்படியாக டெம்பரேச்சர் வச்சு பார்த்தா எனக்கு அது கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி அந்த கஷ்டம் வேண்டாம் இந்த கஷ்டம் வேண்டாம்னு சொல்லி நான் சொன்னது போல நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்வதற்கு எதுவுமே இல்லை. சிரமப்பட்டாதான் வாழ்க்கையில வெற்றி. நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தினால்தான் வாழ்க்கையில் வெற்றி. உழைத்தால்தான், கடினமாக மாடு போல நான் உழைத்தால்தான். எவ்வளவு கடினமாய் மாடு வெயிட்டை தூக்கி இழுக்குது, அது அந்த வயக்காட்டில் நின்று இழுக்குது, எவ்வளோ வேகமாக உழைக்கிறது, எவ்வளோ பொறுமையாக உழைக்கிறது. அதுபோல உழைத்தால்தான் வெற்றி. சிரமங்கள் வரலாம், நம்பி பிரச்சனைகள் வரலாம், நாலு பேர் திட்டலாம், இல்லாத பொல்லாத காரியங்களை சொல்லலாம், நீ செய்யாத செஞ்சதை சொல்லலாம். படிக்க போகிற இடத்துல 1000 பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் புதுசாக வீடு கட்டி போயிருக்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரலாம். திருமணமாகி போயிருக்கிற இடத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் வரலாம், சிரமங்கள் வரலாம். ஆனால் பெத்லஹேமுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. Target is to reach Bethlehem. நம்முடைய வாழ்க்கையில் எப்படியாவது இலக்கை நாம் அடைய வேண்டும், டார்கெட்டை ரீச் பண்ண வேண்டும். அதற்கு எந்த விதத்திலும் நாம் எந்த ஒரு குறுக்கீடு வந்தாலும் அதை நாம் பொருட்படுத்தாது, வழிகளை பொருட்படுத்தாது, வேதனைகளை பொருட்படுத்தாது எப்படியாவது நாம் அந்த பிரயாணத்தை தொடர வேண்டும். We have to continue our journey. We have to proceed our journey. நம்ம வாழ்வில் வந்து அது வலிக்குது இது வலிக்குது என்று சொல்லி, எனக்கு இது கஷ்டமாக இருக்கிறது அது கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லி, எனக்கு அந்த காரியம் வேண்டாம், அந்த டாஸ்க் எனக்கு வேண்டாம், இந்த வேலை எனக்கு வேண்டாம், இந்த படிப்பு எனக்கு வேண்டாம், இந்த தொழில் வேண்டாம், நான் நிற்கவே வேண்டியிருக்குது, உட்காரவே வேண்டியிருக்குது, எல்லாட்டையும் பொறுமையாக பேச வேண்டியிருக்குது, எனக்கு ஜாலியாக இருக்க முடியல, எனக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியலன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் என்றால் இழப்பு நமக்கு தானே என்று வேறு யாருக்கும் இழப்பு கிடையாது. பிரயாணத்தை பாதியில் நிறுத்தினா நம்ம தான் டிஸ்குவாலிஃபைடு ஆகிறோம், நமக்கு தான் இழப்பு என்று வேறு யாருக்கும் ஒரு இழப்பு அல்லவே அல்ல. எனவே வாழ்வில் பொறுமையாக ஓட கற்றுக்கொள்ளுங்கள். எனக்கும் பொறுமை தேவை, ஊழியம் செய்தாலும் எனக்கும் பொறுமை தேவை, இன்னும் அதிகமாய் தேவை. ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்றது தான், ஏசப்பா இன்னும் பொறுமையை தாங்க, இன்னும் பொறுமையை தாருங்க, இன்னும் நிதானத்தை தாருங்க, இன்னும் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் கூலாக இருக்க எனக்கு கற்றுத்தாருங்க என்று சொல்லி நான் ஜெபிப்பேன். யாராக இருந்தாலும் என்ன எல்லோருக்கும் பொறுமை தேவை. எவ்வளவு வேலைகள் செய்தாலும் நாம் செய்து கொண்டே இருக்கும்படியான சூழ்நிலை உண்டாலும் சந்தோஷமாக அதை செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் பிரயாணப்பட வேண்டும். பிரயாணப்படுகிற பொழுது யோசேப்பு தன் மனைவியை ஒரு பக்கம் சுமந்து கொண்டு, பொருட்களை ஒரு பக்கம் சுமந்து கொண்டு, வழியை கேட்டு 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 எத்தனையோ மாதங்களாக அவர் பெத்லகேமுக்கு பிரயாணப்பட்டு வந்தார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அப்படியாக நாம் பிரயாணப்பட்டு போகும்பொழுது எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாது நாம் முன்னேறி செல்வோம். என் வாழ்க்கையில் யார் என்ன சொன்னாலும், எவ்வளோ கஷ்ட நஷ்டம் வந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் you carry on, தொடர்ந்து போயிட்டே இருங்க, தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வரும் பெத்லகேமுக்கு போய் சேருவோம் என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் யோசேப்புடைய அந்த தியாகம், யோசேப்புடைய விடாமுயற்சி, யோசேப்பு எடுத்த பிரயாசங்கள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வருகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீங்கள் நிச்சயமாக இதையெல்லாம் மனதில் வைத்து என்ன ஒரு வேலை கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக செய்யும்படியாக, எல்லாம் உங்களால் முடிந்த அளவுக்கு உழைக்கும்படியாக நான் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவதாக இங்கு பாருங்கள், 6ஆம் வசனம், அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையிலே அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது.
அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினாலே. Finally they reach the destination. It's very good. Hats off you Joseph, Mister Joseph. Hats off you Mariyamma. எல்லாரும் பத்திரமா போய் சேர்ந்துடுறாங்க, அவ்வளோ தூரம் சேர்ந்துடுறாங்க. அவங்க அந்த பெத்லகேமை ரீச் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி நிறைய பேர் அங்கே ரீச் பண்ணிட்டாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம வாங்கணும்னு நினச்சா நமக்கு முன்னாடி யாரோ வாங்கிடுறாங்க. இல்லைன்னா நம்ம நிறைய காரியங்களை சாதிக்கணும், ஊழியத்தில் சாதிக்கணும்னு நம்ம நினச்சா அதுக்கு முன்னாடி அங்கே யாரோ ஊழியம் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கு நமக்கு முன்னக்கூட்டி அங்கே நிறைய பேர் பண்ணிடுறாங்க. That is something you have to accept. நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நமக்கு முன்னாலே அவன் வீடு கட்டிட்டானே, நமக்கு முன்னக்கூட்டி அவன் இதை பண்ணிட்டானே, அதை பண்ணிட்டானே, கார் வாங்கிட்டானேன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து கோபத்தை ஏற்படுத்துகிற காரியம் அல்ல. You have to accept it. நமக்கு முன்பதாக எத்தனையோ பேர் வாழ்க்கையில் எவ்வளோ சாதனைகளை செஞ்சிடுறாங்க. அங்கே யோசேப்பும் மரியாளும் போய் சேருவதற்கு முன்பதாக எத்தனையோ பேர் போய் சேர்ந்துடுறாங்க. சத்திரத்தில் இடம் பிடிச்சிடுறாங்க. மக்களால் கூட்டம் நிரம்பி இருக்குது, பெத்லகேம் நிரம்பி இருக்குது, ஜே ஜே ஜேன்னு சொல்லி இருக்குது. இவங்க போனால் இவங்களுக்கு ஒரு இடமும் அங்கே கிடைக்க மாட்டேங்குது, சத்திரத்தில் இடம் கிடைக்காம போயிடுச்சு. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் எவ்வளவு உழைத்தாலும் நம்ம போய் ஒரு இடத்துல போய் சேரணும்னு நம்ம நினைக்கும் பொழுது, இல்லைன்னா ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி நான் நினைக்கும் பொழுது, இல்லைன்னா ஒன்றை நான் அடையணும்னு சொல்லி பக்கத்தில் போகும்போது ஏற்கனவே யாரோ அதை அடைந்து விட்டார்கள் என்கிற செய்தி நமக்காக காத்திருக்கும். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெரிய மனதோடு எடுத்துக்கணும். அப்படியா, ஓகே, நான் நினைத்ததை இன்னொருவன் அடைந்து விட்டானே என்று சொல்லி இன்றைக்கு எத்தனை பேர் கோபப்படுவதையும் துடிப்பதையும் காண்கிறோம், எரிச்சல் அடைவதை பார்க்கிறோம். அதனால யார் ஏற்கனவே சாதிச்சாங்களோ அவங்கள கேவலமாக பேசுவதை பார்க்கிறோம். அவன் எப்படி இதை வாங்கினான்னு எனக்கு தெரியாது, அவன் எப்படி செய்தான்னு சொல்லி எனக்கு தெரியாதா? தனக்கு முன்பு ஒருவன் போய்விட்டான் என்றால், சாதித்து விட்டான் என்றால் அவனை கேவலமாக இந்த உலகம் பேசுகிறது. சில வருஷங்களுக்கு முன்பு ஊழியத்தில் ஒருத்தர் எனக்கு பழக்கம். அவர் எல்லா ஊழியக்காரங்களையும் துணிகரமாக கேவலமாக பேசுவார், அது எனக்கு நல்லா தெரியும். இருப்பினும் ஒரு நண்பராக இருந்தபடினாலே அவர்கிட்ட அப்பப்போ நான் சந்திக்கும் பொழுதெல்லாம் பேசுவேன். இப்போ ஒரு புதிய ஊருக்கு அவர் போனார். அங்கே ஒரு ஊழியக்காரர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அந்த ஊழியக்காரர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டபடினால பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டார். ரொம்ப சாதாரணமான மனிதன், ஆனால் பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டார். அப்போ நான் கேட்டேன், அண்ணே பரவாயில்லையே, அவர் நீங்கள் கூட போவீங்களே, அவர் பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்ன உடனே அவங்க ரெண்டு அவரையும் ஒரு வெறுத்து பிரிஞ்சிட்டாருங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ அவர் சொன்னார், இவனை மாதிரி ஊரையும் உலகத்தையும் ஏமாற்றிட்டு இருந்தால் நானும் எத்தனையோ பில்டிங் கட்டுவேன், இவன் ஒரு பில்டிங் கட்டினா நான் எத்தனையோ பில்டிங் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி, சீச்சி இந்த பணம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியக்காரனை மிகவும் தரக்குறைவாக அவர் பேசினார்.
அவர் கடைசியை எப்படி முடிச்சார்னா, இவனை மாதிரி உலகத்தையும் ஊரையும் ஏமாத்துறேன்னா நான் இன்னும் எத்தனையோ பில்டிங் கட்டுவேன். அப்போ இவருக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒரு ஆசை இருந்திருக்கிறது. நாமும் ஊழியம் செய்ய வேண்டும், நாமும் பில்டிங் கட்டணும், நாமும் நிறைய ஜனங்களை அழைச்சிட்டு வரணும், கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்கு. அது நடக்கலை. ஆனால் அந்த ஊழியக்காரர் இவர் கூட சேர்ந்த ஊழியக்காரர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு முன்பதாகவே ஊழியம் செய்து ஒரு பெரிய இதை தோற்றுவித்து விட்டு, ஒரு பெரிய ஊழியத்தை சாம்ராஜ்யத்தை ஒரு தோற்றுவித்து விட்டார். He created a ministry, big ministry. அதை இவரால் தாங்க முடியல. உடனே சொல்கிறார், நானும் தான் கட்டுவேன், இதே மாதிரி எத்தனையோ பில்டிங் கட்டுவேன், நானும் கூட தான் அப்படி ஒரே உலகத்தை ஏமாத்திரம் என்னையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதனையை பாராட்ட மனமில்லாதபடிக்கு கேவலமாக அவர் பேசினார். இன்னைக்கு நான் நினைத்ததை இன்னொருத்தன் அடைஞ்சிட்டான் அப்படின்னா, எனக்கு முன்ன விட்டு அங்கே போயிட்டான்னா அவனை கேவலமாக தான் மக்கள் பேசுகிறாங்களே தவிர்த்து அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இல்லவே இல்லை. கிறிஸ்துமஸ் காலத்தில் நம்முடைய மனது எப்படிப்பட்ட மனதாக இருக்கிறது என்று சொல்லி அறிய வேண்டும். நமக்கு மிகவும் ஆசை, நமக்கு மிகவும் விருப்பம். ஆனால் நாம பக்கத்தில் போகிறதுக்குள்ளாக யாரோ ஒருவர் கொண்டு போய்விட்டார், யாரோ ஒருவர் அந்த இடத்தை அடைந்து விட்டார், யாரோ ஒருவர் அந்த சாதனை செய்து விட்டாருங்கிற செய்தி ஒருவர் நம்ம காத்திருக்கலாம். பரவாயில்லை, பரவாயில்லை. நான் ஒரு சமயம் இந்த மேகசின்லாம் ஆரம்பித்து, மாத பத்திரிகையை ஆரம்பித்து அதில் நாசரேத்திலிருந்து நன்மை வருமோ என்று ஒரு ஆர்டிகளை மாந்தோறும் எழுதுவேன். என்னை அதிர்ச்சி அடைய வைத்த சம்பவங்கள்னு சொல்லி ஒன்று எழுதுவேன். வாலிபருடைய சாட்சி இந்த ஊழியத்து மூலமாக எப்படி ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி ஒன்று வரும். அப்படி அப்புறம் என் ஆசிரியர் கடிதம் இருக்கும், நான் ஒரு மெசேஜ் கொடுப்பேன் 4-5 பக்கத்துக்கு. அப்படி இந்த மேகசின் நல்லா போகும். அப்பொழுது ஒரு ஊழியக்காரருக்கு நான் போய் கொடுத்தேன், ஆசிரியத்திலிருந்து நன்மை வருமோ. நான் அவங்க சொன்னா, ஓ நான் தான் அப்படி ஆரம்பிக்கும்னு நினச்சேன், நாசரேத்திலிருந்து நன்மை வருமோன்னு சொல்லி நீ ஆரம்பிச்சிட்டே கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவர்கள் அதை ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னோட்டி கடவுள் ஒருவேளை எனக்கு கிருபை கொடுத்து நான் போயிட்டேன்னா பரவாயில்லையே என்று தானே சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் வருத்தப்பட்டார்கள். அவர்களை குறை சொல்வதற்காக நான் வரவில்லை. மனிதனுடைய இயல்பு தான் சாதிக்க நினைத்ததை, தான் பெற்றுக்கொள்ள நினைத்ததை தனக்கு முன்பதாக யாரோ ஒருவர் செய்து விட்டார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். இல்லை இல்லை, அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏசப்பா இருப்பாங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு பிஸ்னஸில் எத்தனையோ பேர் நீங்கள் செய்ய நினைக்கிறதெல்லாம், நம்ம செய்ய நினைக்கிறதெல்லாம் அவங்க ஏற்கனவே செஞ்சு எங்கேயோ போயிட்டாங்க. ஆண்டவர் அறியாதவர்கள் கூட அப்படி மேலே உச்சத்தில் உயரத்தில் இருக்கிறாங்க. கர்த்தரை அறியாதவர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கு பிஸ்னஸில் எவ்வளோ சாதனை செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய கட்டடங்களை கட்டியிருக்கிறாங்க, எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர்களை வேலைக்கு வச்சிருக்கிறாங்க, எத்தனையோ கோடி ரூபாய்களை சம்பாதிச்சிருக்கிறாங்க. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம், பரவாயில்லை. அவர்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். Today is their day, tomorrow is my day. நாளைக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாருங்கிற பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். இன்னொருடைய உயரத்தை, இன்னொருடைய வளர்ச்சியை, இன்னொருடைய முன்னேற்றத்தை கண்டு நாம் பல்கடிக்க கூடாது. நமக்கு அதுக்கு வேதனையை கொடுக்கக்கூடாது. அதை கேவலமாக நாம் பேசக்கூடாது. கேவலமாய் பேசுவது, தூஷிப்பதும் பிசாசுடைய குணம். அந்த குணம் நமக்கு வந்துட வேண்டாம். நம்ம நினைச்சது இன்னொருத்தர் சாதிச்சாலும் நம்மளை சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லி கேவல கேவலமாய் பேசுவோம் என்றால் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நல்லா இருக்கட்டும், பரவாயில்லையே, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போ நல்லா இருக்காங்க என்று சொல்லி அதை மனப்பூர்வமாய் நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு பெரிய சமாதானம் வரும். ஆண்டவரும் பார்ப்பார்.
இவன் எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான், அதுக்குள்ள இன்னொருத்தனுக்கு நான் கொடுத்தேன், பரவாயில்லை அதை ஏற்றுக்கொண்டானே என்று சொல்லி நமக்கும் அதை தருவார். அதை விட நலமானதை நமக்கு தருவார். ஆண்டவர் நம்மை சோதிப்பார். நம்ம நினைக்கிற காரியம் இன்னொருத்தர் கொடுக்கப்படுகிற பொழுது நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எப்படி பார்க்கிறோம் என்பதை ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அது உங்களுக்கு தெரியுமா? நம்ம அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை, சந்தோஷம் தான் படுறோம், ஆண்டவரை துதிக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் நமக்கும் அதை நிச்சயமாய் தருவார். நம்ம பார்த்து பல் கடித்து கேவலமாய் பேசுவோம் என்றால் ஆண்டவர் தராதபடிக்கு நிறுத்தி கொள்ளுவார். இது சின்ன சின்ன காரியமாக தோன்றலாம், ஆனால் இதுதான் மிக முக்கியமானது. கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீங்கள் சர்ச்சுக்கு போகும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க என்னெல்லாமோ ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம், வீட்டை எப்படிலாமோ அலங்கரிச்சுக்கலாம், பெரிய வீட்டை கட்டியிருக்கலாம், உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லை, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வருடம் அவர்களுக்கு செழிப்பான வருடமாக இருக்கிறது, அடுத்த வருடம் உங்களுக்கு செழிப்பான வருடமாக இருக்கும். ஒருவேளை நகைகளை அணிந்து கொண்டு எத்தனையோ பெண்கள் வரலாம், உங்களுக்கு நகையே இல்லாமல் இருக்கலாம். என்ன இது ராஜா, நான் இவ்வளோ பவுன் நகை போடணும்னு நினைச்சேன், அதை நான் அந்த பட்டு சேலையை நான் உடுத்த வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு ஒன்று கிடைக்கலையே, ஆனால் அவங்க எல்லாம் வச்சிருக்காங்களே என்று சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கர்த்தரை துதிப்போம். ஆண்டவர் தான் அவர்களுக்கு அதை கொடுத்தார். அவருடைய கடின உழைப்பு அல்ல, அவருடைய திறமை அல்ல, ஆண்டவர் தான் அதை கொடுத்தார். நமக்கும் அதை தருவார். நீங்கள் இப்படி இதை செய்து பாருங்கள், சந்தோஷமாக அதை எடுத்துக்கொண்டு பாருங்கள். அடுத்த வருடம் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவதற்கு ஆண்டவர் உண்மை உடையவராக இருக்கின்றார். ஆனால் நாமும் பல்கடிப்போம் என்றால் எல்லாவற்றையும் இழந்து போவோம் என்பதை மறந்து போகவே கூடாது. பிரியத்துக்குரிய, எப்படி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டும் என்றால் இப்படித்தான் கொண்டாட வேண்டும், சந்தோஷமாய் கொண்டாட வேண்டும். இடம் சத்திரத்தில் இடம் கிடைத்தாலும் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, மனிதர்கள் நம்மை ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, நம்முடைய கனவுகளை நாம் முதலாவது அடைந்தால் என்ன, அதற்கு முன்பதாக யார் அடைந்தால் என்ன, எல்லாம் ஓகேங்க, பரவாயில்லை என்று சொல்லி சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வோம். எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். In any and every situation I learn to be content. வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று பவுல் அப்போஸ்தலன் முழக்கமிட்டது போல நாமும் முழக்கமிடுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமாம். அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களில் கிறிஸ்துமஸ் காலங்களை கொண்டாட அநேகருக்கு உதவி செய்ய, சாப்பாடு கொடுக்க, ட்ரெஸ் கொடுக்க எங்களுக்கும் உதவி செய்தீங்களே, நன்றி அப்பா. எவ்வளோ பேர்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது எங்களை எவ்வளோ நீங்கள் ஆசீர்வதித்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. கிறிஸ்துமஸ் காலங்களில் வியாதிப்பட்டு படுத்த படுக்கையில் இருந்து கொண்டு, ஐயோ நானும் கூட நடமாடினால் கிறிஸ்துமஸை கொண்டாடுவேனே, சர்ச்சுக்கு போவேனே, நான் ஆண்டவரை துதிப்பேனே, எனக்கும் நடக்க முடியலையே, சாப்பிட முடியலையே, தூங்க முடியலையே, என் வயிறு வீங்கி இருக்கிறது, கால்கை வீங்கி இருக்கிறது, கிட்னி வேலை செய்யாமல் இருக்கிறது, இந்த வியாதி எனக்கு வந்துவிட்டது, எனக்கு எதுவும் ஆயிருமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர்கள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக அப்பா. வியாதிகளை சிலுவையில தூக்கி சுமந்தவரே ஆண்டவரே, எல்லா வியாதிகள் மீது அதிகாரத்தை கொண்டவரே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி சொன்னவரே, இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீங்க, அதற்காக நன்றி, நன்றி, நன்றி. எல்லா வியாதிகளையும் இப்பொழுது நீங்கட்டும், தொட்டு சுகப்படுத்தும். தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை எல்லா சரீரத்துக்குள்ளும் இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல ஆண்டவர் புறப்பட்டு செல்வதாக. வியாதிப்பட்ட இடங்களை தொடுவீராக. பழுதுபட்டு போயிருக்கும் என்றால் மனிதனுடைய அவயங்களை படைத்தவரே, கிட்னியை படைத்தவரே, ஹார்ட்டை படைத்தவரே, லங்ஸை படைத்தவரே, நரம்புகளை படைத்தவரே, முதுகெலும்பை படைத்தவரை புதிய எலும்புகளை புதிய அவயங்களை பொருத்தி உம்முடைய பிள்ளைகளை நடக்க வைத்து சுகமாய் வாழ வைத்து சந்தோஷப்படுத்துவீராக. இனி சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகணும், இனி படுத்தா தூங்கணும், இனி ஆண்டு தோத்திரமைய பசி வரணும், நேரத்துக்கு நேரம் பசி வரணும். நடந்தா முழங்கால் கால்கள் வலிக்க கூடாது, இடுப்பு வலி வரக்கூடாது, தலைவலி வரக்கூடாது, சாத்தான் பிள்ளைகளை தொட அனுமதி கொடுக்க கூடாது என்று கெஞ்சுகிறோம். தேவ பலத்தினால் இடைக்கட்டுங்க. அந்த பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை, எவ்வளவு குடும்பங்கள் சீரழிகிறதப்பா. எவ்வளவு உழைத்தாலும் பணம் எல்லாம் வட்டிக்கே போகிறது, இஎம்ஐக்கே போகிறேன், என்ன செய்வேன், எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், எப்படி நான் வாழ்வேன் என்று தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க, ஒவ்வொருவரையும் வாழ வைங்க தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவருக்காக யாவற்றையும் செய்து முடிக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம் ராஜா, கெஞ்சுகிறோம். பலப்படுத்துவீராக, ஸ்திரப்படுத்துவீராக, தூக்கி நிறுத்துவீராக. ஆண்டவரே, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிள்ளைகளால் நிம்மதி இல்லை, திருமணத்தில் நிம்மதி இல்லை. ஆண்டவரே சோத்திரம் ஐயா, வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, பக்கத்து வீட்டுக்கார நிம்மதி இல்லை. ஐயோ, எனக்கு வாழ்க்கையில் நான் செய்த பாவங்கள் என்னை தொடர்ந்து வருகிறது. ஐயா, எனக்கு மரண பயமாக இருக்கிறது. ஐயோ, என்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை, நான் தனிமையிலே வாழ்கிறேன். ஐயோ, என் பிள்ளை விபத்திலே மரித்து விட்டான். ஐயோ, எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல, எனக்கு இவ்வளவு தேவை இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. பலவாறு கலங்குகிற மக்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். கிறிஸ்துமஸ் காலத்தை ஆசீர்வதித்து தாருங்க. வயதானவர்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்திய தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் திருச்சபைகளையும் ஆலயங்களையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தை நேசிக்கிற, ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற, அறிமுகப்படுத்துகிற பல நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துமஸ் காலத்தின் தேவைகளை ஆண்டவர் நிறைவாய் நீங்கள் ஒவ்வொரு கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.